ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பறவைகளை பாருங்க. நாங்கள் தினமும் ஸ்நாக்ஸ் வைப்போம், அது சாப்பிட வரும். எவ்வளோ ஒற்றுமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா மனுஷங்களோட.
பைபிளில் கூட இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு பற பறவைகளை பற்றி. நான் வாசிக்கிறேன் கேளுங்க. ஆகாயத்து பறவைகளை கவனித்து பார்க்கிலும் அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களை சேர்த்து வைப்பதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பா பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? அந்த பறவைகளை போஷித்த ஆண்டவர் உங்களையும் போஷிப்பார். கவலைப்படாதீங்க. God bless you.